வணக்கம் நண்பர்களே. நாம தமிழ்ல அமாவாசை பௌர்ணமி, அமாவாசை பௌர்ணமி அப்படின்ற சொற்களை அதிகமாக பயன்படுத்திட்டு வரோம். உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா இது தமிழ் சொல்லே கிடையாது, சமஸ்கிருதத்திலிருந்து தமிழுக்கு வந்த சொற்கள். இதை தமிழில் எப்படி சொல்லலாம் அப்படின்னு தான் நாம் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இப்போ கோடை விடுமுறை, சம்மர் வெக்கேஷன் இல்லையா? பசங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஸ்கூலுக்கு லீவு விட்டுட்டாங்க, லீவு விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. லீவு லீவு அப்படின்னா இங்கிலீஷ், இதையே வாவு வாவு அப்படின்னு சொன்னால் தமிழ். லீவை தான் தூய தமிழில் வாவு அப்படின்னு சொல்லுவோம். இந்த வாவுக்கும் அமாவாசை பௌர்ணமிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துக்கு முன்னாடி தமிழர்கள் வந்து பள்ளிக்கு எப்போ விடுமுறை விட்டாங்க அப்படின்னா அமாவாசை அன்னைக்கும் பௌர்ணமி அன்னைக்கும் தான் விடுமுறை விட்டாங்க. இந்த அமாவாசையும் பௌர்ணமியும் பொதுவாக தமிழில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா உவா உவா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த உவா தான் திரிஞ்சு பேச்சு வழக்கில் வாவு வாவு அப்படின்னு மாறி இருக்கு. உவா தான் வாவு அப்படின்னு மாறி இருக்கு. உவா அப்படின்னா அமாவாசைக்கும் உவா தான், பௌர்ணமிக்கும் உவா தான். இந்த ரெண்டுத்துக்குமே வந்து உவா அப்படின்ற பொதுவான பெயர் இருக்கிறதுனால வேறுபடுத்தி காட்டுறதுக்கு காருவா வெள்ளுவா அப்படின்னு சொல்லுவாங்க. காருவா அப்படின்னா கரிய உவா, அமாவாசையை குறிக்கும். வெள்ளுவா அப்படின்னா வெண்மையான உவா, அதாவது பௌர்ணமியை குறிக்கும். பள்ளிக்கு வந்து இந்த காருவா அன்னைக்கு, அதாவது அமாவாசை அன்னைக்கு, அதே மாதிரி வெள்ளுவா அன்றைக்கும், அதாவது பௌர்ணமி அன்றைக்கும் லீவு விட்டதுனால தான், விடுமுறை விட்டதுனால தான் இதுக்கு இந்த விடுமுறைக்கே வந்து உவா அப்படின்ற பெயர் வந்திருக்கு. அமாவாசையை காருவா அப்படின்னு சொல்லுவோம், பௌர்ணமியை வெள்ளுவா அப்படின்னு சொல்லுவோம். இந்த உவா அப்படின்ற சொல் அமாவாசையும் பௌர்ணமியும் குறிக்கும் அப்படின்றதுக்கு சான்று எதுன்னு கேட்டீங்கன்னா, இப்போ கூட நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட இலக்கியத்திலேயே நிறைய இடங்கள்ல இந்த உவா அப்படின்ற சொல்ல பௌர்ணமி அமாவாசை அப்படின்ற பொருள் வர்ற மாதிரி தான் இந்த உவா அப்படின்ற சொல்ல பயன்படுத்தி இருப்பாங்க. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, மறக்காம என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. நன்றி.